Hello friends, welcome to Rama world. Friends, phenyl bottle வாங்குவோம் இல்லைங்களா, இந்த லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு லிட்டு இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி சிசர் இப்படிலாம் வச்சுலாம் ட்ரை பண்ணியிருக்கேன். கையிலையும் எடுத்து பார்த்துருக்கேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஈஸியாக ஒரு டிப்பு, இந்த மாதிரி சிசர் எடுத்து இன்சர்ட் பண்ணி விட்ருங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு மெதுவாக கிராஸ் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி அந்த லிட்டு வந்துருங்க. ரொம்பவே ஈஸி, ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் நிறையா மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மெத்தட் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சரிங்களா? நீங்கள் நீடில் பெருசாக இருந்தால் நைஃபு அந்த மாதிரி வச்சு கூட யூஸ் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஷாம்பு பாட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதில் அடியில் கொஞ்சம் ஷாம்பு தங்கிரும். அதை வந்து எப்படி ஈஸியாக எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டேப்பில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஷாம்பு பாட்டிலை எப்படி ஷேக் பண்ணுங்கள், அது எல்லா ஷாம்பும் மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், ஈஸியாக ஷாம்பு வரும் பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது டேட்ஸ் பாக்ஸ் வரும் இல்லைங்களா, அதை வந்து தனித்தனியாக வரும். அதை ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு லைசால் பாட்டிலும் இட்டும் வச்சு ஒரு ஓரமாக வச்சு விட்டுறாங்க. இது வந்து டஸ்ட் ஆச்சுன்னா தூக்கி போட்டுட்டு வேறு மாற்றி வச்சுக்கலாங்க. இது பிளாஸ்டிக் ட்ரே கூட இருந்தால் வச்சு விட்டுக்கலாம். ஸ்டாண்ட் இல்லாதவங்க இப்படி யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்பு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை நம்ம வாங்கி வறுத்து அந்த தோல் எடுக்கிறது கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்குது. இது வந்து நட்டு பெருசாக இருந்தால் ஈஸியாக தோல் ரிமூவ் ஆகிடும். கொஞ்சம் சின்னதாக நட்டு இருந்ததுன்னா அது ஈஸியாக ரிமூவ் ஆகாது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு கப் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவே ரிமூவ் ஆகும். அதே மாதிரி லைட்டாக சூடாக இருக்கும்போதே பண்ணுங்கள். ஓவராக ஆறி போச்சுன்னா வராது, அதுவுமே பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி kitchentips நிறைய போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீடியோ விசிட் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்குறது புளியை கரைச்சி விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், ஃபில்டர் இந்த மாதிரி வச்சு ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இது சாம்பாருக்கு யூஸ் பண்ணுறதுக்காக ஃபில்ட்ரு பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ டஸ்ட் இருக்குது நீங்களே பார்ப்பீங்க. இது வந்து பல்காக வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வாங்கினது. அதில் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்க தான் செய்யும். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். கல் மண் எல்லாமே ஃபில்ட்ரு ஆகிடும், சரிங்களா? நான் வந்து ரெண்டு விதமாக புளி வச்சுருக்கேன். எல்லா வீட்லேயுமே அப்படி தான் வைப்பாங்க மோஸ்ட்லி.
பல்காக வாங்கினது. இது பேக்கிங்கில் வாங்கினதுங்க. இது கொஞ்சம் நீட்டாகவே இருக்கும். பேக்கிங்கில் அந்த நார் மட்டும்தான் இருக்கும், மற்றபடி டஸ்ட்டு அந்த அளவுக்கு அதிகமாக இருக்காது. இது நம்ம குக் பண்ணும்போது அப்படியே யூஸ் பண்ணுவோம் சில குக்கிங்க்கு. இது ஃபில்டர் பண்ண தேவையில்லை, ஏன்னா நீட்டாகவே இருக்கும். அதனால் அப்படியே யூஸ் பண்ணுவோம் சமையலுக்கு. அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு முட்டையை வச்சிட்ருக்கேன். முட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணுங்க. இது வேக வைக்க போகிறோம். முட்டையை வந்து வேக வச்சு உடையாமல் தோல் உரிக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். உப்பு கொஞ்சம் சேர்த்து வச்சிடுறாங்க. சேர்த்து வச்சுட்டு கரெக்டாக 15 மினிட்ஸ் வேக வைக்கணும். நீங்கள் டைம் நோட் பண்ணியே ஆகணும், அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். 15 மினிட்ஸ் வைக்கணுங்க. வேக வச்சு இதுக்கு இடையில முட்டையை திருப்பி விடணும். இப்படி திருப்பி 2-3 தடவை திருப்பி விடுங்க பார்த்துட்டு. இப்போது 15 மினிட்ஸ் ஆச்சுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வந்து தோல் உரிக்கிறதுக்கு முன்னாடி ஹீட்டு வந்து லைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் முட்டை உரிக்கும்போது உடையாமல் வரும். இப்போ பாருங்கள், அழகாக உரித்து எடுத்தாச்சு. உடையவே இல்லைங்க முட்டை. கொஞ்சம் சூடோட உரித்து எடுத்துட்டால் நல்லா வரும். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.